மாணவர்களுக்கு தேர்வு நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. பொதுவாக மாணவர்கள் தேர்வு நடக்கும் காலங்களில் வழக்கத்திற்கு மாறாக ஒரே டென்ஷன், சரியாக தூங்க மாட்டாங்க, அதிக நேரம் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு போராட்ட சூழ்நிலையில் பதற்றத்தோடு காணப்படுவாங்க. இதையெல்லாம் எப்படி சமாளித்து தேர்வில் முதல் மதிப்பெண் பெறலாம், என்ன மாதிரி உணவு உண்ணக்கூடாது, என்ன மாதிரி உணவு சாப்பிடணும், பதட்டம் குறைய என்ன செய்யணும், தேர்வு எழுத போகிறப்ப எப்படி இருக்கணும் என்பது பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். பார்ப்பதற்கு முன்னாடி தயவு செய்து நம்ம Nalam Pera சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேர்வு நேரங்களில் மாணவர்கள் குறைவான தூக்கம், கூடுதலான மன இறுக்கம் இவை உடலில் செரிமானத்தன்மையை பாதிக்கிறது. எனவே இது போன்ற வேளைகளில் கடினமான உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. உதாரணமாக காரம், மசாலா அதிகமாக உள்ள உணவுகள் இவற்றை சுத்தமாக சாப்பிடவே கூடாது. குறிப்பாக நிலக்கடலை உண்பதை தவிர்க்க வேண்டும். அதிக தாகத்தை உருவாக்கும் இட்லி, தோசை போன்றவற்றை குறைத்து கொள்ள வேண்டும். அதிக புளிப்புள்ள தயிர் தவிர்க்கப்பட வேண்டும். மாணவர்கள் தேர்வு நேரங்களில் காலையில் சாத்துக்குடி, ஆரஞ்சு, திராட்சை, தர்பூசணி இவற்றின் சாறுகளில் தேன் கலந்து குடிக்கலாம். அதற்கு பின் சத்துமாவு, ஓட்ஸு, கம்பு, ராகி, கோதுமை, அரிசி இவற்றில் ஏதாவது ஒன்றின் கஞ்சியை அருந்தலாம். பொதுவாக எக்ஸாம் டைமில் நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதற்கு பதிலாக மதியம் பருப்பு, கீரை இவற்றை வேக வைத்து கடைந்து சாதத்துடன் சேர்த்து உண்ணலாம். இரவு நேரத்தில் பார்த்தோம்னா வாழைப்பழம், பப்பாளி, ஆப்பிள் பழங்களின் கலவையை உண்ணலாம். படிக்கும் வேளைகளில் தேவைப்பட்டால் உலர் திராட்சை எடுத்துக்கொள்ளலாம். பேரிச்சம்பழம், பாதாம் பருப்பின் பொடியும் கலந்து உண்ணலாம். இவைகள் எளிதாக செரிமானம் ஆகும். அதே வேளையில் மூளைக்கு வேண்டிய சத்துக்களையும் கொடுக்கும், மூளையை சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்கும். தேர்வு நேரங்களில் ஒருவித பதட்டமும் பயமும் மனதில் இருக்கும். இதை குறைக்கவும், மனம் அமைதியாக செயல்படவும், நரம்பு மண்டலங்கள் சிறப்பாக இயங்கவும், மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கவும் நாடி சுத்தி பிராணாயாமம் 3 நிமிடம் தினமும் 2 வேளை செய்யலாம். 1 மணி நேரம் தொடர்ந்து படித்த பின் ஒரு 5 நிமிட இடைவேளை எடுத்துக்கொள்ளலாம். அந்த நேரத்தில் பார்த்தோம்னா ஒரு சின்ன வாக் போகலாம், டான்ஸ் ஆடலாம், மியூசிக் கேட்கலாம், தண்டால் செய்யலாம். இவைகள்லாம் உடலின் இரத்த ஓட்டம் சிறப்பாக செயல்பட உதவும். முதலில் படிக்கும்போது சிந்தனைகள், எண்ணங்கள் ஆகியவை படிக்கும் பாடத்தில் இருக்க வேண்டும். ஒவ்வொரு பாடத்துக்கும் எவ்வளவு நேரம் ஒதுக்க வேண்டும் என்பதை முன்பே அட்டவணைப்படுத்த வேண்டும். கஷ்டமான பாடத்துக்கு அதிக நேரமும் எளிதான பாடத்துக்கு குறைந்த நேரமும் ஒதுக்கலாம். தொடர்ந்து படிக்காமல் இடையிடையே ஓய்வெடுத்து படிக்க வேண்டும். அப்போதுதான் ஒவ்வொரு முறையும் ஈடுபாட்டோடு படிக்க முடியும்.
தேர்வு எழுத செல்லும்போது ஒருவித பதட்டமும் இதயத்தின் படபடப்பும் கூடும். சிலருக்கு இந்த பதட்டம் ரொம்ப கூடுதலாகவே இருக்கும். எல்லாம் நன்றாக படித்து விட்டோமா, தெரிந்த கேள்விகள் வருமா, பதில் நன்றாக எழுத முடியுமா, மதிப்பெண்கள் என்னவாகும் என்ற எண்ணங்கள் தோன்றும். இது போன்ற எண்ணங்களை தூக்கி எறிந்து விடுங்கள். என்னால் நன்றாக தேர்வு எழுத முடியும் என்ற தன்னம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் தேர்வு அறைக்கு கம்பீரமாக செல்லுங்கள். இப்போது எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். வெற்றி நிச்சயம். உங்கள் வெற்றிக்கும் உயர்வான எதிர்காலத்திற்கும் எனது வாழ்த்துக்கள். இந்த வீடியோ தேர்வு எழுத செல்லும் மாணவர்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் நம்ம Nalam Pera சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தவறாமல் உங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.